வந்து கிறிஷ் வந்து ரோஹினியை பார்க்கறதுக்காக ரூம் போய் பேசிட்டு இருக்காங்க நேரத்தில் கரெக்டாக மீனா எழுந்து கிறிஷ் வந்து கூட்டிகிட்டு வந்து கிருஷ்ண வந்து ரோஹின் ரூம் போக கூடாது உனக்கு எதாக இருந்தாலும் நீ வந்து எங்களை தான் எழுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இன்னைக்கான இப்ப சொல்ல என்ன நடக்குதுன்னா முத்து மீனா கிருஷ் மூணு பேரும் சேர்ந்து கிருஷ்ணோட பாட்டி பாக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாக்குறாங்க என்னோடய அம்மா வந்து ரோஹினி சொல்லி கொடுத்த மாதிரி உங்களுக்கு எதுக்கு சிரமம் கிருஷி வந்து என்கிட்டே விட்டுருங்க நான் சொந்தக்கார வீட்டில் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீனா வந்து அதெல்லாம் வேணால் எங்களுக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் சிரமமாக இல்லை எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சீட்டுருக்கும் இருக்கும்போது நர்ஸ் வந்து வந்து பில்ல வந்து கொடுக்குறாங்க அப்போ வந்து முத்து வந்து பில்லை வாங்கிட்டு வந்து நான் பே பண்ணிவிட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ரோஹினோட அவங்க அம்மா வேணாம் உங்களுக்கு எதுக்கு சிரமம் நான் நான் கட்டிடுறேன் என் பொண்ணுகிட்ட சொல்லி நம்ம பொண்ணுகிட்ட வாங்கி கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது இதில் என்னவா சிரமம் இருக்குது நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து பில்லு போய் பில்லில் போய் கட்ட போகிறாரு அம்மா வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி வந்து இல்லை கிருஷ் வந்து நான் எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டில் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி சொல்லும்போது கூட நம்ம மீனா வந்துட்டு இல்லை இல்லை நான் எங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இல்லை கிறிஷ்கிட்டே நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கிட்ட கேட்குறாங்க உனக்கு எங்கள் வீட்டில் இருக்க பிடிச்சிருக்கா இல்லை வேற யார் வீட்டுக்கோ போகணுன்னு ஆசையா இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லை ஆண்டி உங்க வீட்டில் இருக்கதான் எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கிரிஷ் சொல்கிறான் இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் ரோஹினி வந்துட்டு நீங்கள் பேசுன எல்லாத்தையும் நான் கேட்டுகிட்டு தான் இருந்தேன் இந்த முச்சுக்கிட்ட காசு கொடுத்துரு உனக்காக வேற யாரும் செய்யணும் உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போயிடுறாங்க அன்றைக்கி நைட்டே வந்து என்னாகுதுன்னா கிரிஷ் வந்து திரும்ப தூங்காமல் ரோஹினி ரூமுக்கு வந்துடுறான் ரோகினி எங்கே நான் மாட்டிக்கோமா அப்படின்ற பயத்தில் வந்து எதுக்கு இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இல்லைம்மா என்னை நான் இங்கேயே படுத்துக்கிறேன் உன்னை அம்மாலாம் கூப்பிட மாட்டேன் நோய் ஆண்டினே கூப்பிட்றேம்மா நான் ப்ளீஸ்மா இங்கேயே இருந்துக்கிறேன் நான் முத்த ஆண்கள்கிட்ட கூட நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ரோஹினி சொன்னால் கேளு நீயும் என்னை உயிரை வாங்காதா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு அடிச்சிடுறாங்க அந்த நேரத்தில் கரெக்டாக மீன் எந்திரிச்சு வந்து பார்த்துட்றாங்க என்ன ரோஹினி எதுக்காக கடிச்சிங்க கிருஷ்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லைங்க கத்தாதீங்க அவர் தூங்குறாரு இல்லை நீங்கள் எதுக்கு அடிச்சிங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அடிக்கலைங்க நான் சும்மா பேசிகிட்டு தான் இருந்தேன் என்ன பேசுறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா வந்து என்கிட்ட இங்கே எனக்கு எனக்கு இங்கே எடுக்கவே பிடிக்கல எனக்கு எங்கள் பாட்டிகிட்ட போகணும்னு போல இருக்கா அப்படின்னு சொல்லி இதுட்டு இருந்தால் நான் சமதான் படித்திருந்தேன் உங்களுக்கு நீங்கள் தப்பாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம முத்து எந்திரிச்சு வந்து மீனை வந்து பாருங்க ரோஹினி அடிச்சுட்டு இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க எதுக்கு பாரலாமா அவர் கிருஷ்ண அடிச்சு அப்படின்னு சொல்லுவேன் ஐயோ நான் அடிக்கல ஏன் ஏன்னா கிருஷ் கிட்டே கே கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கிருஷ்ண வந்து இல்லை அடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான் அப்புறம் வந்து இந்த எபிசோட பிடிச்சிடுறாங்க ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன காமிக்கிறாங்கன்னா அதையும் வந்து மயக்க மூட்டு விழுந்துருவாங்க ப்ரெக்னென்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்க வீட்டிலேருந்து அம்மா அப்பாலாம் வந்து நம்ம விஜயாவை அடிக்க கையை அந்த நேரத்தில் வந்து நம்ம மீனை வந்து வீசிட்டு இருக்கும்போது அடிக்க வரீங்களான்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சிடுறாங்க இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்